முதலமைச்சர் அவர்களே நீங்கள் ஆட்சியாக நடத்தினீர்கள் வெறும் காட்சிகள் தான் நடத்திக் கொண்டிருக்கிறீர்கள் பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிக்கு முடிவுரையை எழுதும் இன்னைக்கு திமுகவுக்கு எத்தனை நாள் இருக்கு இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இருக்கு துணை முதலமைச்சர் சொல்றார் இன்னும் ஓரிரு மாதங்களில் விட்டு போன மகளிர் தொலையை நாங்கள் கொடுப்போம் கொஞ்சமாவது வேணும் தமிழை விற்று பிழைத்தவர்கள் திமுகவினர் கள்ளக்குறிச்சிக்கு போகாத முதலமைச்சருடைய கால்கள் கரூருக்கு ஏன் போகிறது என்று சொன்னால் அங்கேதான் விஷயமே இரு தெந்தில் பாலாஜி ஏற்பாட்டில் தான் எல்லாமே நடந்ததாக நான் சொல்லலை தூங்கிக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை மக்கள் விரோத ஆட்சியை தூக்கி எறிகின்ற நாளாக இன்று முகூர்த்த நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து அண்ணன் இபிஎஸ் அவருடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைத்து காட்டி அவர் பேசும்போது சொன்னார் ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது அமித்ஷா அவர்களால் எங்களை தோற்கடிக்க முடியாது என்று சொன்னார் அமித்ஷா அவர்கள் எவ்வளவு பெரிய ஆள் அவர் இந்திய நாட்டினுடைய இரண்டாவது இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு பிறகு வந்த இரும்பு மனிதர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது வேண்டாம் என்று சொன்னார்கள் ஆனால் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை கொண்டு வந்தார் யாராலும் முடியாத காரியத்தை ஆண்டுகளாக முடியாத காரியத்தை முடித்து காட்டியவர் அமித்ஷா அவர்கள் ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்து காட்டியவர் அவரை பார்த்து நீங்கள் கேட்கிறீர்கள் உண்மைதான் அவர்களே பதில் சொன்னார்கள் என்னால் நான் திமுகவை தோற்கடிக்க மாட்டேன் தமிழக மக்களே திமுகவை தோற்கடிப்பார் என்று சொன்னார் இந்த மதுரை மண் நீதி கேட்ட மண் கண்ணகிக்கு நீதி கிடைத்த மண் இந்த மண் இந்த மண்ணிலிருந்து யாத்திரையை தொடங்குகிறோம் இந்த மண்ணிலிருந்து யாத்திரையை சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறோம் கண்ணகி வந்து கேட்டார் தேரா மன்னா செப்புவதுடையேன் எல்லரு சிறப்பின் இமையவர் புண்கொண் தீர்த்த நன்றியும் மன்னனிடம் பேசும்போது இந்த பரல்கள் என்னுடைய பரல்கள் மாணிக்க பரல்கள் ஆனால் இங்கிரு முத்து பரல் என்று தெரிந்து திருப்பி காட்டி பாண்டிய மன்னன் சொன்னான் யானோ அரசன் யானோ கள்வன் என்று சொல்லி அந்த இடத்துல மணிந்து போன மதுரை மண் இந்த மண் நீதிக்காக உயிர் உடந்த மண் இந்த மதுரை மண் இந்த மதுரை மண்ணில் இருந்து கேட்கிறேன் முதலமைச்சர் அவர்களே நீங்கள் ஆட்சியா நடத்தினீர்கள் வெறும் காட்சிகள் தான் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் செய்கிறார் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் செய்கிறார் இவர் என்ன செய்ய போயிறார் என்று நினைக்கலாம் எங்களுக்கு சிரித்து பேசவும் தெரியும் அடிந்து பேசவும் தெரியும் மேட்டுப்பாளையத்தில் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இந்த திராவிட முடிவு ஆட்சிக்கு முன்னுரையை எழுதியிருக்கிறார் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் மேட்டுப்பாளையத்திலே அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கும் போது திராவிட ஆட்சிக்கு முன்னுரையை எழுதியிருக்கிறார் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிக்கு முடிவுரையை எழுதும் ஆட்சியே நடக்கிறது நாலவருடைய ஆட்சி இன்னைக்கு நாலே முக்கால் வருஷம் இன்னைக்கு திமுகவுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு காலில் பார்த்தேன் இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இருக்கு இன்னும் ஏழு நாள் திமுகவுக்கு நாளைக்கு விடுஞ்சா நூத்தி எழுபத்தி ஆறு நாளைக்கு நான் சிவகங்கை போகும்போது மறுநாள் நான் வந்து செங்கல்பட்டுக்கு போனால் நூத்தி எழுபத்தி அஞ்சு நாள் ஆக இந்த நாட்கள் குறைந்து வந்தே கொண்டிருக்கிறது துணை முதலமைச்சர் சொல்றார் தேர்தல் அறிக்கையில் சொன்னார் அவர் சொல்றார் இன்னும் ஓரிரு மாதங்களில் விட்டு போன மகளிர் தொலையை நாங்கள் கொடுப்போம் கொஞ்சமாவது வேணும் இது நாலே முக்கால் வருஷம் கொடுக்காம இன்னும் ஓரிரு மாதங்களில் கொடுப்பான்னா ஓரிரு மாதங்களில் தமிழக மக்கள் உங்களுக்கு பைசா நிறைய கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் விடியாத அரசு மக்களுக்கு விரோதமான அரசு இந்த திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அதற்காக தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இதனுடைய தலைவர் அண்ணன் யூபிஎஸ் அவர்கள் இந்த தேசிய கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் எல்லோரும் என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் சேர்ந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும் நீங்கள் அண்ணாமலையை பார்த்தாலும் சரி அல்லது திரும்ப டாக்டர் எல் முருகனை பார்த்தாலும் சரி உங்க கூட்டணியில அவ்வளவு பலம் இல்லையே உங்க கூட்டணி இன்னும் ரொம்ப மோசமா இருக்க அப்படிங்கிறதான் கேட்காங்களே தவிர அவங்க கூட்டணியை பத்தி பேசவே மாட்டாங்க மதிப்புக்குரிய தொழில் துருமாவளவன் அவர் என்னன்னா இந்த கூட்டணி நாங்கள் தொடர்ந்து இருப்போம் தொடர்ந்து இருப்போம் அவர்கள் கூட்டணி சரியில்லைன்னு அவர் சொல்றார் வேங்கவையில் பிரச்சனையை பத்தி அவர் பேசுறதே இல்லை எந்த சமுதாயத்துக்காக கட்சியை ஆரம்பித்து வைத்திருக்கிறாரோ அந்த சமுதாய மக்களுக்காக பேசறதே இல்லை ஆனா எல்லா காலங்களிலும் திமுகவுக்காக வேண்டியும் உதயநிதி ஸ்டாலினுக்காக வேண்டியும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறார்கள் தவிர வேற எதுவுமே கிடையாது காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் கேட்க வேண்டாம் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கா இல்ல என்று கூட தெரியாது யாரும் அவர்களும் கூட்டணியில் இருக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு ஆசை தோல் திருமாவளவனுக்கு மந்திரி சபையில் இடம்பெற வேண்டும் என்று ஆசை இருக்கிறது யாரும் போய் அவங்கள்ட்ட மந்திரியாக ஆசைப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவே இல்லை ஆனா சீட்டு கூட வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனா எனக்கு தெரிஞ்ச தகவல் இன்னைக்கு திமுக வட்டாரத்தில் இருந்து எல்லா கட்சிகளும் காங்கிரஸ் கட்சிக்கும் பிசிகா கட்சிக்கும் மற்ற எல்லா கட்சிக்கும் ரெண்டு ரெண்டு சீட்டு குறைக்க போறாங்களாம் தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சி ஆனால் அகில இந்திய அளவில் ஜனதா கட்சி கட்சி தான் பெரிய இந்த ரெண்டு இணைந்த கூட்டணியாக இருக்கும் இயற்கையான கூட்டணியாக இருக்கும் நன்றி பிறந்தவர்கள் திமுக சேர்ந்தவர் மாறன் ஒன்றரை வருஷம் படுத்த படுக்கையில் இருந்தார் மந்திரியாக வைத்திருந்தார்கள் ஆனால் கரூர் செந்தில் பாலாஜி மந்திரியாகவே வைத்திருந்தார்கள் ஜெயில இருக்கும் போது மாறன் நோய் வாய்ப்பு நோய் வாய்ப்பட்டு இறந்தே போனார் இறந்து போனதற்கு வாஜ்பாய் அவர்கள் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு போனார்கள் மறுநாளே வாஜ்பாயை பற்றி அவதூறாக பேசியவர்கள் இந்த திமுகவை சேர்ந்தவர்கள் யாராலும் மறக்க முடியாது மன்னிக்கவும் முடியாது ஐந்தாண்டு காலம் இருந்தார்களே கச்சத்தீவை தந்திருக்க வேண்டுமா வேண்டாமா ஆனால் இன்றைக்கு கட்சத்தீவு வேண்டும் வேண்டும் கேட்டிருக்கிறீங்களே கச்சத்தீவை தாரை வாய்த்தது யார் மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஆனால் அன்றைக்கு முதலமைச்சராக தமிழகத்திலே இருந்தது யார் மதிப்புக்குரிய கலைஞர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அன்றைக்கு இருந்தது ஆனால் சட்டமன்றத்திலே மதிப்புக்குரிய துறைமுருகன் பேசுகிறார் அது எங்களுக்கு தெரியாமலேயே கொடுத்துட்டாங்க அப்படி ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியை ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியை மாநிலத்திற்கு தெரியாமலேயே கொடுத்து விட முடியுமா ஆக இப்படியாக தமிழகத்திற்கு துரோகம் செய்தவர்கள் ஆனால் தமிழை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழை விற்று பிழைத்தவர்கள் திமுகவினர் தமிழை போற்றி புகழ்ந்தவர்கள் நமது அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐநாவுக்கு போனாலும் சரி அயோத்திக்கு போனாலும் சரி தமிழின் வார்த்தைகளை திருக்குறளை எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பனாரஸ் பல்கலைக்கழகத்திலே ஒரு தனி இருக்கையை தந்தவர் நரேந்திர மோடி அவர்கள் மறுக்க முடியுமா காசியிலே தமிழ்ச்சங்கம் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மறுக்க முடியுமா குஜராத்திலே சங்கம் கண்டவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மறுக்க முடியுமா இன்றைக்கு நிதி கொடுத்திருக்கிறார்கள் நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் தமிழகத்துக்கு இன்றைக்கு நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வழங்கியிருக்கிறார்கள் ஆனால் பணம் வரல பணம் வரல பணம் வரல ராமேஸ்வரம் கூட்டத்தில் மாமுத பரதம் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள் தமிழ்நாட்டில் சிலவர் அழுதுகொண்டே இருக்கிறார்கள் அழுதுகொண்டே தான் இருப்பார்கள்னு சொன்னார் ஆனால் அந்த மாதிரி ஒரு நிலைமை இன்றைக்கு ஒரு மாநிலம் முன்னேற வேண்டும் என்று சொன்னார் ஒரு மாநிலம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசு உதவி வேண்டும் இன்றைக்கி வளர்ச்சி அடைந்த தமிழகம் சொல்லுகிறார் நமது முதலமைச்சர் அவர்கள் ஆமாம் அவர் சொன்னது உண்மைதான் தான் நான்கே ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அறுபது சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது தமிழகம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து வளர்ச்சி அடைந்திருக்கிறது போக்சோ குற்றங்கள் வளர்ச்சி பால் விலை உயர்வு பால் விலையை விட தண்ணி விலை உயர்வு அதிகமா இருக்கு பால் விலை அதையும் தாண்டி போயிருக்கு பால் விலை உயர்வு கரண்ட் பில் உயர்வு வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு தாரன்னு சொன்னாங்க ரெண்டு மாசம் இருக்கத இபிஎஸ் அவர்கள் ரெண்டு மாசம் வச்சிருக்காங்க நாங்க ஒரே மாசம் கணக்கு எடுப்போம்னு சொன்னாங்க நாலே முக்கால் வருஷத்துல எடுத்திருக்காங்களா ஆனா கரண்ட் பில்லுடைய வளர்ச்சி இன்னைக்கு அதிக உயர்ந்து இருக்கிறது சொத்து வரி உயர்வு முன்னூறு சதவீதம் அதிகம் ஆனா இபிஎஸ் அவருடைய ஆட்சியில எந்த உயர்வும் இல்லை எல்லா மக்களும் நல்ல நல்ல முறையில் இருந்தாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் போடப்பட்டிருக்க அனைத்து சாலைகளும் இன்னைக்கு புது புது சாலைகள் போடுறாங்க நாலு வழி சாலைகள் பாலங்கள் யாருடைய ஆட்சியில் வருகிறது மத்திய அமைச்சருடைய நிதியில் இருந்து வருகிறது தமிழகத்தில் எல்லா ரேஷன் கடையிலும் பொருட்கள் இலவசமாக கொடுக்கப்படுகிறது யாருடைய ஆட்சி யார் கொடுக்கிறார்கள் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி தந்தது அண்ணன் ஈபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து இன்னும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மறுக்க முடியுமா போதை பழக்கம் அதிகமாக இருக்கிறது கள்ளச்சாராயம் அதிகமாக இருக்கிறது கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி அஞ்சு கரூரிலே சாவு நாற்பத்தி ஒன்று கள்ளக்குறிச்சிக்கு போகாத கால்கள் கள்ளக்குறிச்சிக்கு போகாத முதலமைச்சருடைய கால்கள் கரூருக்கு ஏன் போனது என்று சொன்னால் அங்கேதான் விஷயமே இருக்கு நாங்கள் சொல்லவில்லை எல்லோரும் சொல்லுகிறார்கள் செந்தில் பாலாஜி ஏற்பாடுல தான் எல்லாமே நடந்ததாக நான் சொல்லல எல்லாரும் சொல்றாங்க கரூரிலே நடந்த நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலும் நடக்கக்கூடாது ஒரு பெண்மணி கணவனை இழந்த ஒரு பெண்மணி தன்னுடைய பத்து வயது குழந்தையை கையிலே பிடித்து கொண்டு கூட்டத்துக்கு போகிறார் அந்த பத்து வயது குழந்தைக்காக தான் தன்னுடைய உயிரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எல்லோரும் மேலே ஏறி மிதித்து கொண்டு போகிறார்கள் தன்னுடைய கண் முன்னாலே எல்லோரும் அந்த குழந்தையை மிதிக்கதை பார்த்து இவ்வளவு எழுந்திருக்க முடியாமல் அந்த குழந்தையும் செத்து போன காட்சி அடங்கேறி இருக்கிறது யார் காரணம் இது யார் காரணம் திமுக ஆட்சிதானே இந்த காவல்துறை தானே அந்த காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க யாருடைய மாண்பு முதலமைச்சர் தானே உங்களுக்கு அந்த கட்டுப்பாட்டில் காவல்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பது தானே கரூர் சம்பவம் அங்கே இருக்கிற சம்பவம் நினைவூட்டுகிறது கஞ்சா பழக்கமும் கஞ்சை கஞ்சா விற்பனையும் அதிகமாக கொண்டே போயிருக்கிறது இன்னொன்று சொல்கிறாங்க பெத்தம் அது என்னோ இப்படி ஊசி போடணுமா என்னங்கிறது தெரியல அது இங்கே உள்ள யாருக்குமே தெரியாது இந்த கூட்டத்தின் அந்த மாதிரி ஆட்கள் யாரும் வர மாட்டாங்க ஏன்னா அந்த மாதிரி இங்கு கூட்டத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை மதுரையிலே முருகபக்தருடைய மாநாடு நடந்தது ஐந்து லட்சம் பேர் கூடினார்கள் ஒரு சின்ன சம்பவம் கூட அசம்பாதம் கூட நடக்குது ஒரு சின்ன அசம்பாதம் எங்கேயுமே நடக்கல அஞ்சு லட்சம் பேர் கூட்டம் முடிஞ்சு போகும்போது நமது அன்ப டாக்டர் எல் முருகன் அவர்கள் சொன்ன மாதிரி வீரவேல் வெற்றி வேல் சொல்லிட்டு அஞ்சு லட்சம் சேர்களையும் அப்படியே எடுத்து அடக்கி வச்சுட்டு போனாங்க அஞ்சு லட்சம் அப்படியே அடுக்கி வச்சுட்டு மறுக்க முடியாது மறுநாள் முதல் ஐயா போய் மறுநாள் எடுத்து அவர் வச்சு மூட்டையெல்லாம் அள்ளிட்டு போனாங்க ஒழுக்கம் நிறைந்த கட்சி இந்த கட்சி ஒழுக்கம் நிறைந்த கட்சி இந்த கூட்டம் இந்த கூட்டணி பாட்டில்லாம் எல்லாம் வாட்டல் பாட்டில் அது வேற யாரும் தப்பா பிரச்சனை ஏற்பட்டாங்க அதுக்கெல்லாம் இடையில நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள்னா மக்கள் தலைவர் மூப்புனார் காட்டிய வழியில் இன்றைக்கு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் ஒழுக்கம் நிறைந்த தலைவர்கள் வாழ்ந்த கட்சி ஒழுக்கம் நிறைந்த தலைவர் ஆரம்பித்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்த மறைந்த ஒப்பற்ற தலைவர் எம்ஜிஆர் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர் புரட்சி எம்ஜிஆர் ஆரம்பித்த அற்புதமான இயக்கம் அதனால தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணி ஒழுக்கமான தலைவர் ஒழுக்கமான கட்சி எங்களுடைய அகில இந்திய தலைவர் எல்லாரும் வருவாங்க நம்ம அண்ணா திமுகால எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடுவோம் ஆனா இங்க எல்லாருமே என்ன சாப்பிடுறாங்கன்னா நான் நமக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு ஆரம்பத்துல ஐயா காலையில போனா கஞ்சி ஊத்தி வச்சிருப்பாரு அந்த அளவிற்கு ஒழுக்கம் நிறைந்த கூட்டணி இந்த கட்சி கூட்டணி கள்ளக்குறிச்சியில் நடந்த சாவுகள் ஆனா எல்லாரும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா எல்லா முதலமைச்சரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க நம்ம இன்னும் கட்சி அது குடிச்சிட்டு சேர்த்தா மட்டும் பத்து லட்சம் கொடுப்பாங்க ஏன்னா அதுக்கு இங்க யாரும் கூட்டத்தில் யாரும் இங்க இல்லை யாரும் அதுக்கு அந்த கட்சியில தான் எல்லாரும் இருப்பாங்க நினைக்கிறேன் அதே போல இந்தியாவிலேயே அதிகமா சூசைட் பண்ணக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னா நம்ம தான் அதிகமான வயதானவர்களை கொலை செய்கிறதும் யார் நாக்கி நம்மளுடைய தமிழ்நாடு தான் இது நான் இல்ல சென்சஸ் இருக்கிறது நான் சொல்லல இந்தியாவிலேயே மிக மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னா அது தமிழ்நாடு மாநிலம் தான் அதனால தான் தமிழகம் தலை நிமிர ஒரு பயணம் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது இந்த சூழ்நிலை மாறியே ஆக வேண்டும் அதற்காக தான் இந்த பயணம் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பெர்மிஷன் கேட்டு கருப்பு கொடுத்தாங்க ஆனா அவங்க கொடுத்த இடம் நமக்கு இந்த இடம் ஆனால் இடம் சின்ன இடமா இருந்தால் கூட அது சொன்னாங்க யாரோ சொன்னாங்க இது ஒரு ஏதோ ஒரு பெரிய முனிவர் ஏதோ முக்தி அடைந்த இடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனால் அதுலேயும் பாருங்க நமக்கு எல்லாமே நமக்கு எல்லாமே நம்ம ஆன்மீக சார்ந்த இடமாக தான் அந்த இடத்த கொடுத்துருக்காங்க ஆனால் நீங்கள் எங்களுக்கு இந்த இடத்தை தரவிட்டு அந்த இடத்தை கேட்ட இடத்தை தரவிட்டாலும் எங்களுக்கு மக்கள் மனதில் இடம் இருக்கிறது சட்டமன்றத்தில் எங்களுக்கு இடம் வரப்போகிறது என்பதை நீங்கள் உலகிக் கொள்ள வேண்டும் யார் காரணம்னா இந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக தான் மதுரை மண்ணில் இந்த கூட்டம் இன்று தொடங்கி இருக்கிறோம் நம்ம ஆர்பி உதயகுமார் கூட சொன்னாங்க நல்லவேளை நீங்க வந்து தாமிரபரணி நதிக்கரையில் ஆரம்பிப்பீங்களோ நினைச்சோம் ஆனா ஈசன் கை வைக்க பிறந்த இந்த வைகை நதிக்கரையில் ஆரம்பித்திருக்கிற வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொன்னாங்க அந்த அளவிற்கு ஒரு மதுரை மண் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மண்ணாக இந்த மண் அமைந்திருக்கிறது